வணக்கம், நான் உங்கள் Jayaram, consultant senior embryologist. IVF with ஜெயராமில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஸோ IVF treatment fail ஆனதுக்கப்புறம் என்ன பண்ணணும்? ஃபஸ்ட்டு IVF treatment fail ஆனோடனையும் நீங்கள் ஒரி பண்ணாமல் ஒரு நிமிஷம் ரிலாக்ஸாக எதனால் அந்த IVF treatment அந்த சைக்கிள் ஃபெயில் ஆச்சுன்றதை நீங்கள் அனலைஸ் பண்ணுங்கள். அடுத்தோடனே உடனே அடுத்த ட்ரீட்மெண்ட் போகாமல் ஏன் இந்த சைக்கிள் ஃபெயில் ஆச்சு அப்படின்றத நீங்கள் உட்காந்து உங்கள் டாக்டரோட அனலைஸ் பண்ணுங்கள். ஃபார் எக்ஸாம்பிள், உங்களுடைய எம்ப்ரியோ குவாலிட்டி நல்லா இருந்துச்சா, உங்களுடைய கருமுட்டையினுடைய தரம் எப்படி இருந்துச்சு, உங்களுடைய உயிரணுக்கள் அதோட தரம் எப்படி இருந்துச்சு, இல்லை கர்ப்பப்பையில் எண்டோமெட்ரியல் திக்னஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த எண்டோமெட்ரியல் திக்னஸ் நல்லா இருந்துச்சா இல்லையா, இல்லை வேற எதுவும் ஹார்மோனல் ஃபேக்டர்ஸ் இருந்துச்சா, ப்ரொசீஜர் எல்லாம் கரெக்டாக பண்ணாங்களா, எம்ப்ரியோ டிரான்ஸ்ஃபர் கரெக்டாக எம்ப்ரியோ எண்டோமெட்ரியம் திக்னஸ் கிட்ட பிளேஸ் பண்ணாங்களா. ஸோ இந்த மாதிரியான ரிப்போர்ட்ஸை நீங்கள் எல்லாத்தையும் எடுத்து அனலைஸ் பண்ணி எதனால் உங்களுக்கு அந்த சைக்கிள் ஃபெயில் ஆச்சு அப்படின்றத ஒரு ப்ராப்பரான ரீசனை ஃபைன் பண்ணுங்க. அந்த ரீசன் ஃபைன் பண்ணதுக்கப்புறம் அடுத்த சைக்கிளை எப்படி பிளான் பண்ணலான்றதை உங்கள் டாக்டரோட டிஸ்கஸ் பண்ணுங்க. ஃபார் எக்ஸாம்பிள், உங்களுடைய எம்ப்ரியோ குவாலிட்டி நல்லா இல்லைன்ற பட்சத்தில் எதனால நல்லா இல்லை, ஊசைட் ஃபேக்டர்னாலயா அல்ல ஸ்பெர்ம் ஃபேக்டர்னாலேன்றதை கண்டுபிடிச்சதுக்கப்புறம் அதுக்கேற்ற மாதிரி ட்ரீட்மெண்ட்டை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. உங்களுக்கு ஸ்பெர்ம் குவாலிட்டி நல்லா இல்லைன்ற பட்சத்தில் கொஞ்சம் லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன் பண்ணிவிட்டு ஆல்கஹால், ஸ்மோக்கிங் அந்த மாதிரி கன்சப்ஷன் இருந்தால் அதை கொஞ்சம் ரெடியூஸ் பண்ணிவிட்டு நல்ல ப்ரிஸ்கிரைப் பண்ணுற மெடிசன் எடுத்துட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய செமன் அனாலிசிஸ் டெஸ்ட்டை ஒரு ஃபியூ மந்த் அப்புறம் பண்ணதுக்கப்புறம் அந்த ஸ்பெர்ம் அனாலிசிஸ் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கான்னு பாருங்கள். ஒபிசிட்டி இருந்துச்சுன்னா ஒரு அதை வெயிட் லாஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ட்ரீட்மெண்ட் போகிறது பெட்டர். ஸோ இந்த மாதிரி என்ன ரீசன்றதை நீங்கள் கண்டுபிடிங்க. சப்போஸ் ஃபீமேல் ஃபேக்டரில் கருமுட்டை நல்லா இல்லைன்ற பட்சத்தில் எதனால் நல்லா இல்லை, ஏஎம்ஹெச்சோட வேல்யூ கம்மியாக இருந்துச்சா, இல்லை ஏஜ் ஃபேக்டர் அபவ் 35னால ஏஜ் ஃபேக்டர்னால ஊசைட் குவாலிட்டி சரியில்லையா, இல்லை மெச்சூரிட்டி அந்தளவுக்கு நல்லா இல்லையா, ஒரு 20 எக்கு வர வேண்டிய இடத்துல வெறும் 10 எக்கு தான் வந்திருக்கா, இல்லை எம்டி ஃபாலிகல்ஸ் நிறையா இருந்துச்சா, இல்லை கர்ப்பப்பை எண்டோமெட்ரியல் திக்னஸ் நல்லா இருந்துச்சா இல்லையா, இல்லை ஹார்மோன் அந்த எம்ப்ரியோவுக்கு திக்கான ஜோனாக இருக்கிற பட்சத்தில் ஹேட்ச் ஆகி வெளியே வர்றது கஷ்டம். ஸோ அந்த டயத்தில் லேசர் அசிஸ்டட் ஹேச்சிங் யூஸ் பண்ணுறது பெட்டர். ஒருவேளை உங்களுக்கு ரிப்பீட்டட் இம்ப்ளான்டேஷன் ஃபெயிலியர் இருக்குன்ற பட்சத்தில் நீங்கள் ஜெனட்டிக் டெஸ்ட் போகலாமா அப்படின்றதையும் உங்கள் டாக்டரோட டிஸ்கஸ் பண்ணுங்கள். நீங்கள் IVF treatment fail ஆன உடனே நீங்கள் மனசை தளர விடாமல் எதனால் அந்த IVF treatment fail ஆச்சு அப்படின்றத நீங்கள் அனலைஸ் பண்ணி ஃபைண்ட் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி உங்களுடைய செகண்ட் சைக்கிளை பிளான் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. So thank you for வாட்சிங். IVF with ஜெயராமில் இதே மாதிரி நான் நிறைய டாபிக்ஸில் பேச போகிறேன். IVF treatment எடுத்துக்கிட்டு இருக்க உங்களுக்கு IVF ரிலேட்டடான அவேர்னஸ் கிரியேட் பண்ணுறது தான் என்னுடைய மோட்டோ. ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் யாராவது IVF treatment போய்கிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.